இந்த விழாவில் இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நமது மூத்த தலைவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ஹெச் ராஜா அவர்களையும், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களையும், அண்ணன் வி பி துரைசாமி அவர்களையும், திருமதி குஷ்பு சுந்தர் உட்பட அனைத்து தலைவர்களையும் நிர்வாகிகளையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று நமது மாநில தலைவர் அவர்கள் இப்பொழுது வெற்றி உரையாற்றுவார்.
நான் முன்னாடி வந்துருங்கண்ணா. நான் முன்னாடி வந்துருங்கண்ணா. நான் முன்னாடி வந்துருங்கண்ணா.
கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
நான் ரங்கண்ணா எல்லாரையும் நவர சொல்லா.
அன்பார்ந்த அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த முன்னோடிகளே, பத்திரிகை நண்பர்களே, இன்றைய சுதந்திர தின விழாவினுடைய சிறப்பு அழைப்பாளராக இங்கே வந்து பற்றுகை வீசக்கூடிய நம்முடைய தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு நமக்கு உற்சாகத்தை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளர், தமிழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா அரவிந்த் மேனன் அவர்களே, எங்களுடைய கொள்கை வீரனாக இருந்து கட்சிக்கு உற்சாகத்தையும் எழுச்சியும் அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் தேசிய செயலாளர் ஐயா ஹெச் ராஜா அவர்களே, மாநிலத்தினுடைய மூத்த தலைவர்கள், துணைத் தலைவர்கள் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, அண்ணன் கரு நாகராஜன் அவர்களே, ஐயா வி பி துரைசாமி அவர்களே, இங்க இருக்கக்கூடிய எல்லா மூத்த தலைவர்கள், அண்ணன் கரு கரத்திய தியாகராஜன் அவர்கள் உள்ளிட்ட எல்லா முக்கியமான தலைவர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அருமை சகோதரி குஷ்பு சுந்தர் அவர்கள் உள்ளிட்ட எல்லா நம்முடைய மூத்த தலைவிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்திலே நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரு தேசத்திற்கு தன்னுடைய வாழ்நாளில சில நொடிகள் மட்டும்தான் கிடைக்கும், அதனுடைய பாதையை மாற்றிக் கொள்வதற்காக. நம்முடைய தேசத்திற்கு கடந்த பத்தாண்டுகளாக அந்த மாற்று பாதை கிடைத்திருக்கிறது. ஒரு வளர்ந்த ஒரு பாரதத்தை நம்முடைய கண் முன்னால் உருவாக்கி காட்டுவதற்கு எப்படி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்தினுடைய பொருளாதாரத்துல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் இந்தியாவுடைய கையில் இருந்தது. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதார நிபுணர் ஆங்கஸ் மேடிசன் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுறாங்க, ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்துல உலகத்தினுடைய மொத்த பொருளாதார உற்பத்தியில கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு விழுக்காடு இந்தியாவுடைய கையில் இருந்தது. இன்னைக்கு உலகத்தினுடைய மொத்த பொருளாதார உற்பத்தியில இந்தியாவுடைய கையில மூன்று புள்ளி மூன்று இருக்கு.
அன்று இருந்ததை விட கிட்டத்தட்ட பத்துல ஒரு பங்கு பொருளாதார உற்பத்தி தான் நம்முடைய கையில் இருக்கு. அதையெல்லாம் மாற்றுவதற்கான முயற்சி நம்முடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது உலகத்தினுடைய தலை சிறந்த நாடாக, உலகத்தினுடைய ஒப்பற்ற நாடாக, கிட்டத்தட்ட அறுபது பில்லியன் டாலர் பொருளாதாரத்திலே ஒரு பெரிய நாடாக நாம் மாறுவதற்கு ஒரு பாதையை நம் கண் முன்னால் காட்டியிருக்கின்றார். அதை பத்தாண்டு காலமாக நாட்டு மக்களுடைய உதவியோடு நம்முடைய பாரத பிரதமர் narendra modi ஐயா அவர்கள் நம்மை அந்த பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நம்முடைய பிரதமர் narendra modi அவர்கள் தன்னுடைய சுதந்திர தின உரையில செங்கோட்டையில பேசும் பொழுது பல முக்கியமான விஷயங்களை நாட்டு மக்கள் முன்னால் வைத்திருக்கின்றார். அதிலே முதல் முக்கியமான விஷயம், எப்படி பத்தொன்பதாம் நூற்றாண்டுல நாற்பது கோடி இந்தியர்கள் போராடி நமக்கென்று ஒரு நாட்டை பெற்றுக் கொடுத்தார்களோ, இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் போராடி நமக்கென்று ஒரு வளர்ந்த பாரதத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அறைகூவலை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் நாட்டு மக்கள் முன்னால் மக்கள் முன்னாடி இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சுதந்திர தினம் என்றால் குறிப்பாக சுதந்திரத்திற்கு பாடுபட்டவர்களை உணர்ந்து அவருடைய வாழ்க்கையை பற்றி பேசுவது ஒரு மரபு. குறிப்பாக நாட்டிற்காக அவர்கள் செய்த வாழ்க்கை அர்ப்பணிப்பை பற்றி நம்ம பேசுவோம். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் இதை பேசினாங்க. எப்படி இந்த நாட்டிற்கு இத்தனை ஆண்டு காலமாக நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால், தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய குடும்பத்தை கூட பார்க்காம இந்த நாட்டுக்காக அர்ப்பணித்தவங்களை பத்தி பேசினாங்க. இன்னைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அனைவரும் நினைவு கூறுகின்றோம். தமிழகத்தை சார்ந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லோரும் தங்களை அர்ப்பணித்து நமக்கு ஒரு சுதந்திரம் கிடைத்து அதை பேணி காக்கக்கூடிய வேலையை நமக்கு ஒப்படைத்திருக்கிறாங்க. அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைத்துக் கொள்ளுகின்றோம். அவருடைய குடும்பங்கள், அவருடைய சொந்தங்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். மூன்றாவது, பிரதமர் அவர்கள் இரண்டு முக்கியமான விஷயத்தை மக்கள் முன்னாடி வச்சிருக்கிறாங்க. இந்த நாட்டுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்பதை மறுபடியும் வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த நாட்டிற்கு எப்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் கிடைக்குமோ அப்பொழுது நாட்டினுடைய வளர்ச்சி இன்னும் வேகமாக இருக்கும் என்பதை மறுபடியும் பிரதமர் அவங்க வலியுறுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்ல, பிரதமர் அவர்கள் எந்த மதம் சாராத சட்டங்கள் இருக்க வேண்டும், uniform civil code, secular civil code, எந்த மதத்தை சாராத அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய சட்டங்கள் இருக்க வேண்டும், அதை நிறைவேற்றுவது நம்முடைய கடமை என்பதை இன்றைய சுதந்திர தின விழா உரையில மறுபடியும் பிரதமர் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்.
நான் எங்கண்ணா இருக்க? அவரு பின்னாடியா? மைக் எடுக்கணும், அதுதான். ஆ.
அது மட்டுமல்ல, bangladeshல சமீபத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய இந்து சொந்தங்களுக்கு ஏற்படக்கூடிய அவல நிலைமையை பேசியிருக்கிறாங்க. நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களும் கூட அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார். மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் பிரதமர் அவர்கள் சொல்லியிருப்பது, நாம் எடுத்திருக்கக்கூடிய பாதையில தொடர்ந்து பயணிக்க வேண்டும். தேர்தல் வரலாம், தேர்தல் போலாம், தேர்தலுக்கு பிறகு மறுபடியும் நம்முடைய ஆட்சி வந்திருக்கு, அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. இது இருபத்தி ஐந்து ஆண்டு கால இலக்கு, அதை நோக்கி நீங்க பயணம் செய்ய வேண்டும் என்று. கடைசியாக பிரதமர் பேசியிருப்பது முக்கியமான ஒரு பேச்சு.
இளைஞர்கள் இன்று பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள். இளைஞர்களுக்கு சிறிய மாற்றங்கள் தேவையில்லை. They want, they don't want incremental growth. அவர்களுக்கு எக்ஸ்போனன்ஷியல் growth, பெரிய மாற்றம் வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோளும் கூட, தமிழகமும் மாற்றத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய மாற்றம் இந்த மண்ணிலே வர வேண்டும். தேசியம் இந்த மண்ணிலே எல்லா இடத்திலும் கூட படர வேண்டும். தமிழ்நாடு தன்னுடைய இழந்த அந்தஸ்தை திரும்ப பெற வேண்டும். மறுபடியும் தமிழகம் வளர்ச்சி பாதையிலே செல்ல வேண்டும். தமிழகத்துல எல்லா மக்களுக்கும், எல்லா சாதி மதம் யாராக இருந்தாலும் கூட எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் மரியாதை இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அதனால் இன்னும் கடுமையாக உழைப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு சார்பாக கொடியேற்றுவதற்கு மக்கள் நமக்கு வாய்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நாம் கடுமையாக பாரதிய ஜனதா கட்சி உழைக்க வேண்டும். வருகின்ற காலத்துல நம்முடைய உழைப்பின் மூலமாக மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் அமர வைக்க வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய சங்கல்பத்தை இந்த நாள்ல எடுக்கணும். சிறு குழந்தைகளிலிருந்து பெரிய தலைவர் வரை எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். ஒரு சங்கல்பத்தை எடுப்போம். வளர்ந்த பாரதம் வர வேண்டும் என்றால் வளர்ந்த தமிழகம் வந்தால் மட்டும்தான் வளர்ந்த பாரதம் வரும். வளர்ந்த தமிழகம் வர வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருந்தால் மட்டும்தான் வளர்ந்த தமிழகம் வரும். அதற்காக நாம் எல்லாம் கடுமையாக உழைப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்துல மறுபடியும் எங்களுடைய இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் பெரிய அளவுல இளைஞர் படை நின்று கொண்டிருக்கின்றாங்க. இந்த நிகழ்வு முடிந்த பிறகு பைக் மூலமாக பேரணி போறாங்க. நம்முடைய தேசிய கொடி பேரணியாக தமிழகத்தில் அறுபத்தி ஆறு இடத்துல இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேரணி நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில் நடக்கப் போகின்ற பேரணி இங்கு நம்முடைய கமலாலய வாசல்ல இருந்து ஆரம்பிக்குது. நம்முடைய தேசிய செயலாளர், தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் ஐயா அரவிந்த் மேனன் அவர்கள் இந்த பேரணியை துவக்கி வைப்பாங்க. நம்முடைய இளைஞர் படையினுடைய பேரணி இங்கிருந்து கிளம்பும். அதே நேரத்துல இன்னொருவரை கூட இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு பேச வேண்டும். கடந்த ஒன்றை ஆண்டுகளாக ஒரு மத்திய அரசினுடைய பொறுப்புல தேசிய மகளிர் அணி மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருந்து அந்த பொறுப்பை துறந்துவிட்டு மறுபடியும் கட்சி பணிக்கு நான் வந்து மக்களுக்காக ஆக்கப்பூர்வமான அரசியல் வேலையை, பொது வேலையை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு தன்னுடைய பதவியை மறுபடியும் விட்டுவிட்டு வேண்டாம் என்று சொல்லி இன்று மறுபடியும் கமலாலயத்துக்கு வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி குஷ்பு சுந்தர் அவர்களையும் இந்த நேரத்துல கட்சி சார்பாக வருக வருக என்று வரவேற்று எங்க இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், நம்முடைய அன்பு தொண்டர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்துல வருக வருக என்கின்ற அன்பான எங்களுடைய என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றேன். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களுடைய இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
அனைவருக்கும் நன்றி.
அண்ணா அண்ணா ஓ நான் கொஞ்சம் நவுறுண்ணா.
பாட்டிமா
ஓ ஆரஞ்சு சட்டை.
பாட்டிமா
மரியாதைக்குரிய அண்ணன் எச் ராஜா அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பார்.
Annamalai வீரா வீரா
சார் இப்படி வந்து சார், இப்படி வந்துருங்க சார்.
கொஞ்சம் அமைதி, பின்பக்கம் இருக்க கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. பின்பக்கம் இருக்க அமைதியா இருங்க.
ஏய் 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 இவனே இவனே சந்தோஷ் டேய், பின்னாடி நிக்கிறங்கடா, பின்னாடி நிக்கிறங்கடா, நல்லா பின்னாடி தள்ளி நிக்கிறடா.
வாங்க வாங்க.
janam janam மைக்க குடி ஜனம்.
சரி, ஓகே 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 ஓகே.
ஏன்னா விசிபிலிட்டி இருக்காது.
தம்பி முரசு கொஞ்சம் கீழே, முரசு கொஞ்சம் கீழே. அவர் அண்ணன் உயரத்துக்கு ஏற்ற மாதிரி பிடிங்க தம்பி. ஆ ஆ நீ உயரமா இருக்க. இது யாரு பிடிச்சிருக்கா? இது யாருக்கு தம்பி? கொஞ்சம் கீழே இருக்கு. Okay, ready ready.
நாட்டினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் எந்த மாதிரியாக வளர்ச்சியடைந்த நாட்டை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது பற்றியும், அதற்கு என்னவெல்லாம் அவசியம், அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு சுதந்திரத்திற்காக தியாகம் செய்தவர்களுடைய வாழ்க்கையை நினைவு கூர்ந்து பேசியிருப்பது நாம் வலியுறுத்தத்தக்க விஷயம். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தா மகாபாரதத்தில் ஒரு சம்பவம். ஒரு முறை கந்தர்வர்கள் துரியோதனர்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய திட்டமிடுகிறார்கள். கந்தர்வர்கள் மறைந்திருந்து யுத்தம் செய்வதிலே வல்லவர்கள். அப்போ பீமன் சொல்றான், துரியோதனர்கள் ஒழிந்தார்கள், கௌரவர்கள் மீள முடியாது அப்படின்னு. உடனே அதுக்கு தர்மராஜா சொல்றாரு, நமக்குள்ளே யுத்தம் என்று வந்தால் அவர்கள் நூறு பேர், நாம் ஐந்து பேர். ஆனால் வெளியிலிருந்து ஒருவர் கௌரவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய வந்தால் நாம் நூற்றி ஐந்து பேர். இது புராணங்கள் இதிகாசங்கள் இருப்பது ஏதோ படித்துவிட்டு புறந்தள்ளி போகின்ற விஷயம் அல்ல. அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க பார்த்தா ஏற்கனவே இந்த ஹிடன்பர்க் விஷயத்தில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை எதிர்க்கிறோம் என்கின்ற ஒரு ஹோதாவில் காங்கிரஸ் கட்சி, அதனுடைய தலைவர்கள், இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் பாரத நாட்டினுடைய நலனுக்கு விரோதமாக நினைப்பது, செயல்படுவது மிகப்பெரிய தவறாகும் என்பதையே அந்த பாரதத்தில் தர்மருடைய கூற்று நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. அதனால் BJP க்கு எதிர் எது எது வந்தாலும் அதுக்கு எதிராக நாம் வினையாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணமானது மிகப்பெரிய தவறு. இது பொருளாதாரத்திலே பாரத நாட்டை நிலைகுலைய செய்ய வேண்டும். ஏன்னா சோரஸ் போன்றவர்களோடு சேர்ந்து சோரஸோட மூலதனம் ஹிடன்பர்கில் அதிகமாக இருக்குது. ஆகவே அவர்களுக்கு வெளிநாடு சக்திகளுக்கு உதவுகின்ற விதத்தில் எதிர்கட்சிகள் எதிரி கட்சிகளாக செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். அதோடு மட்டுமல்லாமல் எனக்கு பக்கத்தில் நம்முடைய வழக்கறிஞர் சீனியர் லாயர் திரு பால் கனகராஜ் அவர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் தேசிய கொடி ஏற்றுறதுக்கு, தேசிய கொடியை எடுத்துக்கொண்டு வாகன ஊர்வலம் போகிறதுக்கு எப்படி தடை விதிக்கலாம்? ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடியே உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் சொல்லியிருந்தாங்க, யாரும் தேசிய கொடி ஏற்றுறதை எவரும் தடுக்கக்கூடாது, அவர்களை குண்டர் சட்டத்தில் கூட கைது செய்யலாம் அப்படின்னு. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நிர்வாகமே தேசிய கொடி எடுத்து பேரணி நடத்துவதற்கு தடையாக இருக்கிறது. எனக்கு என்ன ஒரு வருத்தமான விஷயம்னு சொன்னால், anything national is opposed by D M K regime தமிழ்நாட்டில். இது மிகவும் ஒரு வருந்தத்தக்க கண்டிக்கத்தக்க விஷயம். ஆனால் எப்பொழுதும் போல் நீதிமன்றம் தேசிய சக்திகளுக்கு ஆதரவாக அதனுடைய கருத்தை சொல்லி இன்றைய தினம் தமிழகத்தில் தேசிய கொடியேந்தி வாகன ஊர்வலம் போவதற்கு தடை இல்லைன்னு சொல்லி இருக்கிறது நாம் வரவேற்கிறோம். அதில் எல்லாரும் நல்ல எண்ணிக்கையில் இளைஞர்கள்,
கார் ரேஸ் நடத்தலாம், பைக் ரேஸ் பைக்ல.
அதாவது நண்பர் என்ன சொல்கிறாரு, அது என்ன நாற்பது கோடி ரூபாயா ஒரு கார் ரேஸ் ஒரு நபருக்காக? அது என்ன ஒரு நபர் விரும்புகிறாருல்ல, சின்னவரா, நான் தி ஹையர் அப்பேரண்ட்டு, அது விரும்புறதுனால அது நடத்துவாங்களாம். அதுலேருந்தே தெரியுது இந்த தமிழகத்தில் இருக்கின்ற திராவிடியன் ஸ்டாக் தேசிய எண்ணங்களுக்கு உணர்வுகளுக்கு விரோதமான ஒரு சக்தின்னு. ஆகவே நீதிமன்றம் அதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. ஆகவே நீதிக்கு தலைவணங்கி அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
Okay okay.
நன்றி
திராவிடம் பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா தேசிய கீதத்துல திராவிடன்ற சொல் இருக்கு, அந்த சொல்லை எடுத்துட்டு ஆளுநர் தேசிய கீதம் பாடினாருன்னா அவர் உள்ளே போவார் அப்படின்னு திமுக அமைப்பு
ஐயா. நீ
தேசிய கீதை அவமதித்த வழக்குல உள்ள
செயலாளர் ஆர் எஸ் பாரதி.
இங்கே பாருங்களேன், அதாவது எனக்கு அறுபத்தி ஒம்போதில் திரு ஈவேரா அவர்களுடைய பொதுக்கூட்டம் அட்டன் பண்ண ஞாபகம் இருக்குது.
போவார் அப்படின்றார்.
அவர் அந்த பொதுக்கூட்டத்தில் ஈவேரா சொன்ன வார்த்தை, ராஜா சொன்னால் அது தப்புன்னு நினைக்கலாம், ராஜா சர்ச்சை பேச்சுன்னு நீங்களே சொல்லிடலாம், வைரலாக்கலாம். அப்போ ஈவேரா சொல்கிறாரு, எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். அப்போ எதிர்த்தாப்புல இருந்த அத்தனை முட்டாளுகளும் கைதட்டினாங்க. நான் இதை என் கண்ணால் பார்த்தது, அந்த கூட்டம் அட்டன் பண்ணேன். நீங்கள் திராவிடம்ங்கிறது என்ன? We don't deny Dravidian. திராவிடம் என்பது நிலப்பரப்பு, இனம் அல்ல, ஜியோகிராஃபிக்கல். நீங்கள் பாரத நாடு ஐநூற்றி சொச்சம் மன்னர்கள் சமஸ்தானங்களாக இருந்தது. இரண்டு பெரிய நிலப்பரப்பாக இருந்தது. ஒன்று பஞ்ச திராவிடம், அதில் கூர்ஜரமும் குஜராத்தும் திராவிட பகுதி தான். இந்த நாட்டினுடைய பிரதமரே இன்னைக்கு திராவிடர் தான். அது இதுக்கு கவுண்டர் எது? பஞ்சகவுடம். அதாவது கூடுன்னா வெள்ளம், சமவெளி பகுதி, கரும்பு விளையிற பகுதி, அது பஞ்ச கவுடம். இது பஞ்ச திராவிடம், தருக்கள் நிறைந்த பகுதி. அதனால இதை இனமாக சித்தரித்து பிரிவினை வளர்ப்பதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறது. எந்த தேசியவாதியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் நாங்கள் ஈவேரா சொன்னது போல் முட்டாள்கள் தான் நிரூபித்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? They are proving themselves. Thank you.
Okay okay.
அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன், அந்த கூட்டத்தை கேட்டேன், அவர் சொன்னதை கேட்டதன் அதனால அப்ப நம்ம கை தட்டலை, அதனால அந்த முட்டாள்கள் தான் எனக்கு வேணும்னு சொன்னதில் ராஜா எண்ணிக்கையில வரமாட்டான். நன்றி, நன்றி.
நடா. வீரா.